Welcome to TN Job Updates. TN Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, DCM கோர்ஸுக்கான அட்மிஷன் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அதை பற்றின முழு தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஆதரவு தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது DCM diploma in cooperative management இதற்கான ஆன்லைன் பதிவு வந்து தற்பொழுது ஓப்பன் ஆகிருக்கு. அதற்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. மே 15ஆம் தேதி முதல் ஜூன் 20ஆம் தேதி வரைக்கும் இதை வந்து நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த DCM கோர்ஸுக்கான எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. DCM கோர்ஸுக்கான டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 1 இயர் தான். அதாவது 1 இயர் தான் வந்து இந்த DCM course வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். 2 செமஸ்டராக வந்து நமக்கு எக்ஸாம் நடக்கும். இந்த 2 செமஸ்டரையுமே நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா DCM certificate வந்து நம்ம கையில் கிடைச்சிடும். இது மட்டும் இல்லாமல் இந்த DCM சர்டிஃபிகேட்டோட சேர்த்து அப்ரைசர்னு சொல்லக்கூடிய நகை மதிப்பீட்டாளர் அந்த சர்டிஃபிகேட்டும், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் அவேர்னஸ் சர்டிஃபிகேட் இதுவுமே வந்து உங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுது. ஸோ இந்த 3 சர்டிஃபிகேட்டையுமே வந்து நம்ம பெற முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெகுலரில் மட்டும்தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்திருக்கு. கரஸ்பாண்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் அது இன்னுமே வரல. கரஸ்பாண்டண்ட்டை பொறுத்த வரைக்குமே டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபுக்கு மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தற்பொழுது வேலை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, ரேஷன் கடை இந்த போல் கூட்டுறவுத்துறை சம்மந்தப்பட்ட துறைகளில் வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அவங்க DCM முடிக்கலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து சாட்டர்டே சண்டே கிளாஸ் போகிற மாதிரி கரஸ்பாண்டண்ட்டில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியலை. அதற்கான அறிவிப்பு வந்தால் மட்டும்தான் கரஸ்பாண்டன்ட் கோர்ஸ் வந்து மற்றவங்களுக்கும் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். இந்த DCM கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு செலவாகும் அப்படின்னா ஒரு 21,000 வந்து செலவாகும். 1 இயருக்கு 21,000 செலவாகும். 1 இயர் கோர்ஸ் தான் இது. இந்த கோர்ஸ் படிக்கிறதால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் வந்து எழுதணும் அப்படின்னா வந்து இந்த DCM course வந்து படிச்சிருக்கணும் கண்டிப்பாக. அதாவது நீங்கள் DCM வந்து படித்து முடிச்சிருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை இப்போ தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் எல்லாருமே வந்து eligible to apply in cooperative exam. அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த கோஆப்ரேட்டிவ் முடித்தவங்களுக்கு, DCM course வந்து முடித்தவங்களுக்கு ஒரு சில போஸ்டிங் வந்து கொடுக்குறாங்க. லாஸ்ட் இயர்லாம் வந்து 64 போஸ்டிங் வந்து கொடுத்துருந்தாங்க கோஆப்ரேட்டிவ் DCM முடித்தவங்களுக்கு. ஸோ குரூப் 4 எக்ஸாமுக்கும் நீங்கள் வந்து எலிஜிபிளாக ஆவீங்க. அப்போது இந்த கோர்ஸ் முடிச்சிருந்தா வந்து இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கிளாஸஸ் பார்த்திங்கன்னா திங்கள் முதல் வெள்ளி வரைக்கும் நடக்கும், 5 நாள் நடக்கும். 1 இயர் கோர்ஸ் தான். 1 இயர்னாலும் 12 மாதங்கள் வந்து வராது. ஒரு 9 மந்த்லேயே வந்து இந்த கோர்ஸை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். இது 2 செமஸ்டர் நடக்கும். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா ஜூலை மந்தில் வந்து இந்த கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, எப்போ DCM கோர்ஸுக்கான அட்மிஷன் வந்து இந்த வருஷம் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்கான வீடியோ தான் இது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மத்திய மாநில கூட்டுறவு வங்கிகள்லாம் பார்த்தீங்கன்னா 2019 2020 வாக்கில் தான் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட 5 வருடம் ஆயிடுச்சு, இன்னுமே வந்து அதற்கான அறிவிப்பு வந்து இன்னும் வரல. ஸோ இந்த ரேஷன் கடை ரிசல்ட்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக அதற்கான அறிவிப்புகள் வந்து வரத்தான் போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 5 வருஷத்தில் வேக்கன்சிங்கிறது நிறையா இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருந்திருக்கும். அதே போல் பிரான்ச்சஸுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சே நிறையா பிரான்ச்சஸ் வந்து வந்துருச்சு. ஸோ காலி பணியிடத்தின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 3000க்கு மேலே வந்து காலி பணியிடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் வந்து அதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நமது கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து ஒரு காணொலியில் சொல்லியிருந்தார். இதற்கான அறிவிப்பு எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேஷன் கடை ரிசல்ட் வந்ததும் அறிவிப்பு வந்து வரும். சரி, இந்த ரேஷன் கடை ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான சரியான பதில் வந்து நம்மக்கிட்ட கிடையாது. அதாவது இந்த மே மந்தில் வந்தால் வரலாம். இவ்வளவு காலம் வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டோம். ஸோ இந்த மே மந்த் வந்து வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். ஏன்னா எந்த டிஸ்ட்ரிக்டோட டிஆர்பிக்கு நம்ம கால் பண்ணி கேட்டாலும் அதுக்கான சரியான விளக்கமே கிடைக்கல. இப்போலாம் வந்து நாங்கள் கால் பண்ணுறதே கிடையாது. சில டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா காலே அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க. சில பேர் அட்டன் பண்ணிட்டு சரியான ரெஸ்பான்ஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க நம்ம ஒன்று கேட்டால் அவங்க ஒன்று சொல்கிறாங்க, வந்துடும் மேலிடத்துலேருந்து வந்து நமக்கு இன்னும் அறிவிப்பு வரல, மேலிடத்துலேருந்து வந்து அவங்க சொன்னால் தான் வந்து ரிசல்ட் வரும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனி, நம்ம கேட்குறது ஒன்று அவங்க சொல்கிறது ஒன்றா இருக்குது. எப்போ ரிசல்ட் வரும்னு கேட்டால் இல்லை மாவட்டம் வாரியாக வந்துடும், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக தான் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ரிசல்ட்டுங்கிறது அவங்க கூட்டுறவுத்துறையில் முடிவு பண்ணுறது தான். கண்டிப்பாக அந்த ரேஷன் கடை ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம மத்திய மற்றும் மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கான அறிவிப்பு வந்து வரத்தான் போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த DCM course வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வந்து ஏதாச்சும் அறிவிப்பு இருந்தால் தான் நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அதனால கூட கூடிய விரைவில் அறிவிப்பு வந்து வந்தாலும் வரும், வாய்ப்புகள் வந்து இருக்குது. 2023 பார்த்திங்கன்னா நகர்ப்புற கூட்டுறவு வங்கி, அப்புறம் வந்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், இந்த பேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இதற்கெல்லாம் வந்து அறிவிப்பு வந்துச்சு இல்லையா? இதுலலாம் பார்த்தீங்கன்னா 200க்கு 130க்கு மேலே எடுத்தவங்க எல்லாருமே வந்து வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ நம்ம வந்து இப்போலேருந்தே படிக்க ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக வந்து இந்த முறை வந்து நம்ம வந்து கூட்டுறவுத்துறைக்குள்ளே வந்து போக வாய்ப்புகள் இருக்குது. பாடத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குது, அதுக்கப்புறம் தமிழ், அதுக்கப்புறம் கோஆப்ரேட்டிவ், இந்த மூணு தான் வந்து இருக்குது. அதிகமாக டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கவங்க கூட இந்த எக்ஸாமை வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். நீங்கள் DCM course முடிச்சுட்டு இந்த எக்ஸாமை வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஏன் இதை சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜென்ரல் ஸ்டடீஸு, தமிழ் எல்லாமே வந்து ஓரளவு நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ கோஆப்ரேட்டிவில் கொஞ்சம் தான் வந்து பாடத்திட்டம் இருக்கும். அதோட சிலபஸை வந்து நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து முதல் அட்டம்ப்ட்லேயே வந்து நீங்கள் பாஸ் பண்ணி போயிடலாம். இந்த கோர்ஸ் படித்தவங்க, அதுக்கப்புறம் அந்த DCM படிக்க நினைக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சி அதாவது குரூப் 1 இதிலலாம் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே 3 மாதம் 6 மாதத்தில் வந்து படித்து வந்து வேலைக்கு போனவங்க வந்து கண்டிப்பாக கிடையாது யாருமே. அவங்கவுங்களும் 1 வருஷம் 2 வருஷம் 5 வருடங்கள் கூட படித்து வெறித்தனமாக படித்து அதுக்கப்புறம் வந்து வேலைக்கு போனவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நமக்கு வந்து ரொம்ப பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து நல்லா படித்து தெளிவாக இருந்தால் மட்டும்தான் வந்து போக முடியும், அரசு வேலைக்கு வந்து போக முடியும். ஸோ இந்த டிஆர்பி எஸ்ஆர்பி இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த ஜென்ரல் ஸ்டடீஸு, தமிழ் எல்லாமே வந்து ஓரளவு நீங்கள் கவர் பண்ணியிருப்பீங்க. ஸோ கோஆப்ரேட்டிவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிவிட்டு போயிடலாம். கூடிய விரைவில் ரேஷன் கடை ரிசல்ட் வரப்போகுது. ரேஷன் கடை ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமே இவங்களோட அறிவிப்பானது, அதாவது எஸ்ஆர்பி டிஆர்பி மத்திய மற்றும் மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கான அறிவிப்பு வந்து வந்துடும். ஏன்னா அந்த DCM course அட்மிஷனுக்காகவே அறிவிப்பு வந்து வெளியிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த DCM course வந்து எங்கெல்லாம் வந்து இருக்குது, எந்தெந்த இன்ஸ்டியூஷன்லலாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட வாரியாக நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எந்தெந்த இன்ஸ்டியூஷன்லலாம் இருக்குது, அங்கெல்லாம் அங்கே உள்ள ஃபோன் நம்பரு, அட்ரஸ் எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா DCM வந்து ரெகுலர் கோர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டிஆர்பி எஸ்ஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. இனிமேல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள்லாம் வந்து இழுத்துட்டு போக மாட்டாங்க. கண்டிப்பாக ரேஷன் கடை ரிசல்ட் வந்ததும் அதற்கான அறிவிப்பு வந்துடும். ஸோ இப்போவே படிக்க ஆரம்பிச்சிடுங்க. டிஆர்பி எஸ்ஆர்பிக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருப்போம், வீடியோ போட்டிருப்போம். அதுக்கப்புறம் கூட்டுறவுத்துறை சார்ந்த முக்கியமான கேள்விகள், அதுக்கப்புறம் கூட்டுறவு முன்னோடிகள், இதெல்லாம் பற்றி வந்து நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த DCM கோர்ஸுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் TN job updates. Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.